அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ் நஹ்மதுஹு வ நுஸல்லி அலா ரசூலிஹில் கரீம். அம்மா பஅத். அல்லாஹ்வின் கருணையால் நாம் வலிமார்களுடைய வரலாற்றை பார்த்து வருகிறோம். அல்லாஹ் ஜல்ல ஷானுஹு தஆலா வலிமார்களையும் நேசிக்கக்கூடிய நல்லடியார்களாக நம்மை அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். அத்துடனே நம்மையும் இறை நேசர்களாக அவனுடைய அருளால் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன் யா ரப்பல் ஆலமீன். அன்பானவர்களே, ஹசரத் துன்னூன் மிஸ்ரி ரஹ்மத்துல்லாஹி அலை எஜமான் அவர்களுடைய வாழ்க்கை வரலாற்றை பார்த்து வருகிறோம். எஜமான் அவர்களுக்கு அவர்கள் மிகப்பெரிய இறை நேச செல்வராக வாழ்ந்தவர்கள். எவ்வாறு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா எதன் காரணமாக இவர்களுக்கு இறை ஞானங்களை கொடுத்தான் என்று பார்ப்போமேயானால், எஜமான் அவர்களே சொல்லி காட்டுகிறார்கள். ஒரு நாள் எஜமானும் அவர்களுடைய நண்பர்களும் சேர்ந்து பாலைவனத்திலே சுற்றி கொண்டிருந்த பொழுது அங்கு ஒரு புதையல் கிடைத்தது. அந்த புதையலிலே பார்த்தால் மரகதங்களும் மாணிக்கங்களும் பொன்னும் மணியும் அனைத்தும் இருந்தன. அவர்களுடைய நண்பர்கள் அனைவர்களுமே அவைகளை பார்த்த உடனே அவைகளை எடுத்துக்கொண்டார்கள். அந்த புதையலுக்கு மேலே அல்லாஹ் ஜல்லஷானு தாலாவினுடைய திருப்பெயர், அழகு திருப்பெயர் பொறிக்கப்பட்ட ஒரு பலகை இருந்தது. எஜமான் சொன்னார்கள், எனக்கு அந்த பலகை மாத்திரம் போதும் என்பதாக அவர்கள் சொல்லி அந்த பலகையை அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். அவருடைய நண்பர்களெல்லாம் பொன்னையும் மணியையும் அவர்கள் எடுத்துக்கொண்டார்கள். ஆனால் எஜமான் அவர்கள் இறை காதலின் காரணமாக அல்லாஹினுடைய திருப்பெயரை சொல்வதும் நமக்கு அளப்பெரிய ஒரு சந்தோஷத்தை தரக்கூடியது. அல்லாஹினுடைய பெயரை கேட்பதும் நம்முடைய காதுகளுக்கு இன்பத்தை தரக்கூடியதாக இருக்கிறது. எனவே அந்த அல்லாஹ்வின் திருப்பெயர் பொறிக்கப்பட்ட அந்த பலகையை அவர்கள் வாங்கி கொண்டு அதை அணைத்து கொண்டு அன்று இரவு முழுவதும் அதை முத்தமி முத்தமிட்ட வண்ணம் அதன் மீது அந்த அன்பு காதலிலே அவர்கள் திளைத்தவர்களாக இருந்தார்கள். அப்பொழுது ஒரு அசரீரி சப்தம் கேட்டது, துன்னூனே, உங்களுடைய நண்பர்களெல்லாம் அந்த பொன்னையும் மணியையும் அந்த தங்கங்களையும் மாணிக்கங்களையும் மரகதங்களையும் அந்த வஸ்துக்களை அவர்கள் துனியாவை அவர்கள் பெற்றுக்கொண்டார்கள். ஆனால் நீங்கள் என்னுடைய பெயர் பொறிக்கப்பட்ட இவைகள் அனைத்தையும் விட மேலான என் பெயர் பொறிக்கப்பட்ட அந்த பலகையை நீங்கள் எடுத்துக்கொண்டீர்கள் அல்லவா? அந்த பலகையை எடுத்தது அதனுடைய அடையாளம் என்ன அன்பர்களே? எதன் காரணமாக எடுத்தார்கள்? இறைவனின் மீதுள்ள, அல்லாஹுவின் மீதுள்ள நேசத்தின் காரணமாக எடுத்தார்கள். அதை அவர்கள் கண்ணியப்படுத்தும் விதமாக அவர்கள் அதை எடுத்தார்கள்.
எனவே அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலாவும் அவர்களை அவர்களை கண்ணியப்படுத்தினான். அவர்களுக்கு இறை ஞான கதவை உங்களுக்கு நான் திறந்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் ஜல்லஷானஹு தஆலா சொன்னான். அப்ப அந்த சந்தோஷம் அவர்களுக்கு இன்னும் சந்தோஷத்திற்கு மேல் சந்தோஷத்தை அளிக்கக்கூடியதாக ஆகிவிட்டது. அதே மசாவிலே அதே சந்தோஷத்திலே எஜமானவர்கள் வீட்டிற்கு சென்றார்கள். அவர்கள் இன்னும் துஆ செய்தார்கள், யா அல்லாஹ் இன்னும் உன் நெருக்கத்தை தருவாயாக, இன்னும் உன் அன்பை தருவாயாக, இன்னும் ஞானத்தை எனக்கு அதிகப்படுத்துவாயாக என்று எஜமானவர்கள் துஆ செய்த வண்ணம் இருந்தார்கள். அப்ப அன்பானவர்களே, இந்த சம்பவத்தின் மூலமாக நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன? அவர்களுக்கு அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா இறை ஞானத்தினுடைய கதவை திறந்து விட்டேன் என்பதாக அல்லாஹ் சொன்னான் அல்லவா? எதன் காரணமாக அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா சொல்லி காட்டினான்? அந்த அல்லாஹ்வின் திருப்பெயர் பொறிக்கப்பட்ட அந்த பலகையை அவர்கள் சங்கைப்படுத்தினார்கள், கண்ணியப்படுத்தினார்கள், அதை மதித்தார்கள் என்பதின் காரணமாக. என்னுடைய கண்ணியத்திற்குரிய உஸ்தாத் அவர்களும் சொல்லி காட்டுவார்கள், அல்லாஹினுடைய திருப்பெயரை நாம் மதிக்க வேண்டும். அல்லாஹினுடைய திருப்பெயர் நம்முடைய அனைத்து துனியாவில் உள்ள எல்லா வஸ்துக்களையும் விட மிக மேலானது. அப்ப அல்லாஹினுடைய திருப்பெயர் பொறிக்கப்பட்ட அந்த வாசகம் இடப்பட்ட அந்த பேப்பரையோ அல்லது பலகையோ ஏதாவது ஒரு வஸ்துவை பார்த்தால் அவைகளை சங்கைப்படுத்த வேண்டும் என்பதாக சொல்லி காட்டுவார்கள். அப்ப அன்பானவர்கள், இப்பொழுது நாம் பார்க்கிறோம், எத்தனையோ போஸ்டர்களிலும் எத்தனையோ பத்திரிகைகளிலும் எத்தனையோ பேப்பர்களில் பார்த்தால் பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம் என்பதாகவெல்லாம் பொறிக்கப்படுகிறது. அவைகள் அனைத்தும் சங்கை செய்யப்படுகின்றனவா என்பதை நாம் சற்று சிந்தித்து பார்க்க வேண்டும். அல்லாஹ்வுடைய திருப்பெயர் எழுதப்பட்ட எத்தனையோ பத்திரிகைகள் குப்பைகளில் கிடக்கின்றன. அல்லாஹ்வின் திருப்பெயர் எழுதப்பட்ட எத்தனையோ நோட்டீஸுகள் காலில் மிது மிதிபடும்படியாக கீழே கிடக்கின்றன. இப்படியாக எத்தனையோ பொருட்கள் அல்லாஹ்வுடைய திருப்பெயர் எழுதப்பட்டு அதனுடைய மகத்துவத்தையும் கண்ணியத்தையும் நாம் தெரிந்து கொள்ளாமல் அவைகளை கீழே போடுவதும், இப்படியாக மரியாதை குறைவாக நடப்பதும் நாம் தெரிந்தோ தெரியாமலோ அவைகள் நடக்கின்றன. அல்லாஹ் தஆலா நம் அனைவர்களையும் பாதுகாத்து அருள் புரிவானாக. அல்லாஹுவை மதித்து வாழக்கூடிய பாக்கியத்தை அல்லாஹ் நம் அனைவர்களுக்கும் தந்தருள் புரிவானாக. அல்லாஹுவை நாம் மதித்தால் அல்லாஹ் ஜல்லஷானு தஆலா நம்மை மதிப்பான். அல்லாஹு அல்லாஹுவை நாம் மதிப்போமேயானால் நாமும் மதிக்கத்தக்க நபர்களாக ஆகுவோம். அல்லாஹ்வுடைய சொல்லை மதித்தால் நம்முடைய சொல் மதிப்புமிக்க சொல்லாக இருக்கும். அல்லாஹுவை நாம் நேசித்தால் நம்மை உலக மக்கள், உலக உலக வஸ்துக்கள், உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா ஜீவராசிகளும் நம்மை நேசிக்கும். அன்பானவர்களே, அல்லாஹ் ஜல்லஷானஹு தாலாவை வமா கதருல்லாஹ் ஹக்க கதிரிஹி, அவனை எவ்வாறு மதிக்க வேண்டும் அவ்வாறு மதிக்கவில்லை என்பதாக அல்லாஹுவே கூறி காட்டுகிறான். அன்பானவர்களே, எனவே இது போன்ற விஷயங்களிலே நாம் இன்னும் ஜாக்கிரதையாக இருப்பதற்கு அல்லாஹ் அருள்பாலிப்பானாக.
இவைகளில் எவை இவைகளை எவ்வாறு கையாள வேண்டும் அந்த முறைப்படி கை கையாளக்கூடிய பாக்கியத்தையும் அல்லாஹ் தந்தருள் புரிவானாக. அல்லாஹ்வை மதித்து வாழக்கூடிய நன்மக்களாக நம்மையும் நம்முடைய சந்ததியினர்கள் உலக முஸ்லிம்கள் அனைவர்களையும் அல்லாஹ் ஆக்கி அருள் புரிவானாக. ஆமீன். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி தஆலா வபரகாத்துஹு.